பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னார்? நான் தோளில் போட்டுக்கிற துண்டு தான் என்னுடைய கட்சி, நான் கட்டி இருக்கின்ற வேட்டி தான் என்னுடைய மானம் மானம் என்று சொன்னார். ஆகவே நாம் எத்தனையோ பங்கு இந்த தமிழ்நாட்டிற்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இந்த தமிழ்நாட்டுடைய முன்னேற்றத்திற்கு முதலியார்கள் முன்னோடியாக இருந்திருக்கிறோம். ஆகவே இப்பொழுது சங்கங்கள் வலுவாக இருக்க வேண்டும். நான் இருக்கின்ற மேடையிலே இருக்கின்றவர்களும் இருக்கின்ற பழனி முதலியார், நம்ம லோகநாத முதலியார், இவங்களெல்லாம் தொழிற்சங்கத்தில் நடத்துகிறவங்க எல்லாரையும் நான் சொல்கிறேன், தெருக்கு தெருக்கு தயவுசெய்து ஒரு சங்கம் அமைங்க. மூணு தெரு, ஒரு வார்டு ஒரு சங்கம் அமைங்க. ஏன்னா பக்கத்து வீட்டில் பத்து வருஷமாக நம்ம இருப்போம், அவர் முதலியாருன்னே தெரியாது. அதனால் ஒரு வார்டுக்காவது ஒரு சங்கம் அமையணும். இப்போ பழனி முதலியார் ஃப்ரீயாக இருக்கார், இரநூறு வார்டுலேயும் இரநூறு சங்கம் ஆரம்பிக்கும். அப்போ தான் நம்ம அதாவது எல்லாருக்கும் எவ்வளோ சொந்தக்காரர் இருக்காங்க? பத்து வீடு இருக்குமா சென்னையில்? தொண்ணூற்றி எட்டு சதவீதம் நாம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தவங்க தான். வெளி மாநிலத்திலிருந்து வெளி மா வெளி மாவட்டங்களிலிருந்து வந்தவங்க. ஒரு ரெண்டு தலைமுறை முன்னே வந்திருப்பாங்க, மூணு தலைமுறை முன்னே வந்திருப்பாங்க. மொத்தத்தில் மைக்ரேட் தான். அந்த மைக்ரேட் பண்ண விஷயத்தில் நம்ம வந்து ஒரு பத்து சொந்தக்காரர் இருக்குமா, ஒரு ஒரு இருபது வீடு நமக்கு சொந்தம் இருக்குமா இங்கே? ஆனால் சங்கத்தில் சேர்ந்தா சங்கத்தில் இருக்கிற ரெண்டாயிரத்தி ஐநூறு உறுப்பினரும் சொந்தக்காரன் ஆயிடுறாங்கல்ல. அதுவாக சங்கம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை நடத்துகிற நாற்பத்தி ஓரு ஆண்டு நடத்தி கொண்டிருக்கின்ற அத்துணை தலைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கம் வலுவாக இருந்தால் ஒரு ஆபத்துன்னா சங்கத்தினுடைய நிர்வாகி தான் வருவாங்க. ஒரு பிரச்சனைன்னா சங்கத்தின் நிர்வாகிகள் வந்து நிற்பாங்க. அந்த சங்கத்தில் இளைஞர் அமைப்பு நீங்கள் கொண்டு வரணும். அவங்கெல்லாம் கொஞ்சம் இளைஞர்களுக்கு வேலை செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை ஒரு ஆபத்துன்னா நம்ம நாலு இளைஞர்கள் ஏப்பா நீ போய் பாருப்பான்னு சொல்லலாம். அதே போல் ஒரு இது ஒரு ஆபத்துன்னா நம்ம ஆளுங்களை அனுப்பலாம். ஒரு சுப காரியத்துக்கு நம்ம சங்கங்கள் போய் நிற்கணும். அதே போல் பிரச்சனைகள் வரும்போது நம்ம இளைஞர்கள் போய் நிற்கணும். ஒரு தாசில்தார் பிரச்சனை, ஒரு ஏதோ பக்கத்து பக்கத்தில் அடிக்கடி ஏன்னா பிரச்சனைக்குன்னே ஒரு சில சமுதாயம் இருக்கிறாங்க. அவங்களால நம்ம அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் யார் போய் நிற்கணும்? இந்த இளைஞர் அமைப்பு தான் முதல்ல போய் நிற்கணும். அடுத்து த யார் இன்ஃப்ளூயன்ஸான லீடருக்கோ அதை பண்ணணும். அதுக்கு மேலே அடுத்த கட்ட மா மாநில மாவட்டம் இருக்கிற நிர்வாகிகள் தலையிடணும். ஏதாவது பிரச்சனை இருந்தால், சோதனைகள் இருந்தால் இந்த ஏ சண்முகம் இருபத்தி நாலு மணி நேரமாக எனக்கு ஃபோன் பண்ணலாம். நீங்கள் ஆபத்துன்னா நான் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுப்பேன், உதவுவேன்.
அதனால வாழ் வாழ்கிற வாழ்க்கை நமக்கு சின்ன வாழ்க்கை தான். மேக்சிமம் நான் நூறு வயசா அறுபது எழுபதுலேயே எவ்வளோ பேர் போகிறோம். நம்ம கட்டிக்கிற அந்த வாட்ச் கூட நம்மளோட வராது. கடைசி நாளில் இந்த வாட்சை கட்டி தான் அனுப்புவாங்க. வாழ்க்கையின் கடைசி நாளில் இந்த வாட்ச் மோதிரம் கூட நம்மோடு வராது. நாம் செய்கிற பாவ புண்ணியம் தான் நம்மோடு வரும். அதில் புண்ணியம் என்பது நாலு பேருக்கு உதவுறமே, அந்த புண்ணியம் தான் நம்மோட வரும். நம்முடைய பேங்க்கில் நம்ம நான் என்னை பொறுத்த வரைக்கும் பேங்க்கில் வங்கியில் என்னென்ன டிரான்சாக்ஷன்னு என் பையன் பார்த்துக்குவான், என்னுடைய ஆஃபீஸர்ஸ் பார்த்துக்குவாங்க. புண்ணிய பேங்க்கில் ஒர்ஷிப் பேங்க்கில் எவ்வளோ வச்சுங்கிறதான் ஏஷன் என்றைக்குமே பார்த்துக்கின்னு இருக்கான். அதான் நான் ஒன்றரை லட்சம் பேருக்கு நான் இலவச சர்ஜரி பண்ணியிருக்கேன். அதுக்கு என்னை வந்து ரஷ்யாவில் கூப்பிட்டு எனக்கு டாக்டரேட் விருது கொடுத்தாங்க. Putin government Putin government approve பண்ணி கொடுத்தாங்க. அதே போல் ராயல் காலேஜில் கிளாஸ்கோ பல்கலைக்கழகம் யுனைடெட் யுனைடெட் கிங்டம் இங்கிலாந்தில் கூப்பிட்டு கொடுத்தாங்க. அவர் கூப்பா ரவீந்திரன் அஞ்சு வருஷம் படிச்சுட்டு அப்புறம் மூணு மூணு வருஷம் எம்எஸ் படிச்சுட்டு எஃப்ஆர்சிபிஎஸ் வாங்கினோம்னா அவர் மேலும் நாலு வருஷம் படிக்கணும். இந்த பத்து வருஷம் படிக்காமல் நான் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இந்தியாவில் நான் ஒருத்தன் தான் மெடிக்கல் இல்லாத வாங்க வாங்கியிருக்கேன். அதனால் நான் இந்த ஐ சி எஃப் முதலியார் சங்கத்துக்கு எல்லா உறுப்பினருக்கும் நான் இலவச கார்டு தரேன். ரெண்டு மருத்துவமனை இருக்கு. ஏசிஎஸ் மருத்துவமனை வேலப்பஞ்சாவடியில் இருக்கு. மதுரவாயில் இந்த எண்டில் லலிதாம்பிகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்கு. அங்கேயே எழுநூறு பெட்டட் ஹாஸ்பிட்டல், ஏசிஎஸ்ல ஆயிரத்தி இரநூறு பெட்டட் ஹாஸ்பிட்டல். அதனால இந்த ஐ சி எஃ சங்கத்துக்கு எல்லா உறுப்பினருக்கும் இலவச கார்டு தரோம். நீங்கள் மருந்து மாத்திரை மட்டும் வெளியே வாங்குறோம். மருந்து மாத்திரை பார்மசி வெளியே இருந்து நடத்துறாங்க. மற்றபடி ஆப்ரேஷன்லேருந்து எல்லாமே நான் இலவசமாக பண்ணித்தரேன் ஐ சி எஃ சங்கத்துக்கு. அதாவது இந்த சங்க